வழக்கம் போல ஒரு தரமான வெல்டிங் சம்பவம். என் பின்னாடி நிற்கிற இந்த ஜேசிபி, அதாவது பேகலோடரில் ஸ்விங் சிலிண்டருக்கு அடுத்து வரக்கூடிய பூம் மெயின் ஹைட்ராலிக் சிலிண்டரே பார்த்தீங்கன்னா பின்னு போடுற இடத்துல ஹெட்டோட அப்படியே கட் ஆயிட்டுங்க. ஸோ அதை தான் நம்மக்கிட்ட வெல்டிங் அடிக்க வந்துச்சு. நிறைய பேர் இந்த வேலையை பார்த்த உடனே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த சிலிண்டர் வெல்டிங் அடித்தா நிற்காது, தயவு செஞ்சு தூக்கி போட்டுட்டு புதுசாக வாங்கி மாற்றிருங்க அப்படின்னாங்க. என்கிட்ட கஸ்டமர் என்ன கேட்டார், உன்னை நம்பி நான் இந்த வேலையை கொடுக்குறேன், கண்டிப்பாக நீ வெல்டிங் அடித்தா இது நிற்கும்னு சொன்னாருங்க. வாடிக்கையாளர் நம்ம மேலே வச்சிருக்க ட்ரஸ்ட்டை நம்ம காப்பாற்றியே ஆகணும்ல, அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதில் ஹெவி டியூட்டியாக we crew எடுத்து ஃபுல் வெல்டிங் பண்ணேங்க. கிட்டத்தட்ட எட்டு மாதத்துக்கு மேலே பக்காவாக ஓடிடுச்சு. அவர் வந்து மூணு மாதத்துலேயே இந்த சிலிண்டரே நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு, அதுக்கு மேலேயே ஓடிடுச்சு. இதில் வெல்டிங் அடிக்கும் போது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இதில் வந்து குரோமியம் பூசியிருப்பாங்க இந்த பிஸ்டனில். ஸோ அது டேமேஜ் ஆகிடாமல் துணியை சுற்றி தான் நம்ம வெல்டிங் அடித்தோம். ரெண்டாவது, உள்ளே இருக்கக்கூடிய ஓரிங் வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு அந்த துணி மேலே அப்பப்போ தண்ணி அடித்து கூலிங் பண்ணிக்கிட்டே இருந்தோம் பிஸ்டனை. ஸோ எந்த விதமான டேமேஜஸும் இல்லாமல் நம்ம பக்காவாக நம்ம வேலையை முடிச்சிட்டோங்க. என் வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.